பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் ஏற்பாடுகள் அப்படிங்கிறது, யுத்த ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமா வருது. இதுல பாகிஸ்தான் சைடுல 2 விஷயங்கள் பார்க்கப்படுது. ஒண்ணு, ராணுவ தளபதி ஓடி ஒளிஞ்சிட்டான். அப்படி ராணுவ தளபதி ஓடி ஒளிஞ்ச நாடு எப்படி ஒரு யுத்தத்துல ஜெயிக்கும் அப்படின்னு கேட்டா சத்தியமா தெரில. அந்த மாதிரி வரலாறுகளை ஒன்றும் கிடையாது. அரசு தலைமை வீக்கு, சொல்லவே வேணாம். நாட்டோட பொருளாதாரம் பேப்பர்ல எழுதி மடிச்சு வைக்கிற தகுதி கூட பாகிஸ்தான்ல ஒருத்தனுக்கும் கிடையாது. அப்ப இந்த நாடு எப்படி ஜெயிக்கும்னு தெரியாது. ஆனா இந்த நாட்டுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ண வந்திருக்கவன் எவ்வளவு பெரிய முட்டாப்பயலா இருக்கான். முதல்ல அவனுக்கு பணமும் கிடைக்க போறதில்ல. இவனுங்களுக்கு சப்ளை பண்றது மூலியமா உலக அரங்குல எந்த மைலேஜும் கிடைக்க போறதில்ல. வேணும்னா பைராக்டர்ல ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சிட்டான் எல்லாட்டுக்கு. அதை கொஞ்சம் எர்டோகனோட புகழுக்காக செலவு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. துருக்கியில பூகம்பம் வந்தப்ப இந்தியா தான் பெரும் அளவுல உதவி பண்ணுச்சு. இந்த வீணா போன துருக்கிக்கெல்லாம் உதவி பண்ற காசை மிச்சம் பிடிச்சி நம்ம பாகிஸ்தானை தாக்கும்போது வச்சிருந்திருக்கலாம். துருக்கியில இருந்து ஏகப்பட்ட விமானங்கள் வந்ததாக செய்திகள் உலா வருது. ஒரு விமானம் வந்திருக்கும், அதை தாண்டி இவனுங்களுக்கு ஆயுதம் கொடுக்குற அளவுக்கு துருக்கி ஒன்றும் ஒர்த்து கிடையாது. அதே சமயம் அந்த ஆயுதத்தை வாங்கி சண்டை போட்டு கிழிக்கிற அளவுக்கு இவனுங்களும் ஒர்த்து கிடையாது. பதிலுக்கு நம்ம கிரீஸ்ல எல்லாம் டைட் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோதான், துருக்கி செத்தே போக வேண்டியதுதான். அதை தாண்டி துருக்கியில உள்நாட்டு கலவரம் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கு. இஸ்தான்புல் மேயருக்காக இங்கேருந்து வக்கனையா வேலை பார்க்க டெல்லி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா பொழப்பு சிரிப்பா சிரிச்சிடும். இந்தியா அப்படிலாம் பார்த்துக்குமா அப்படின்னு கேள்வியே கேட்க முடியாது. இப்ப இந்த வெளியுறவுத்துறை கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா சுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால எந்த நாட்டு அரசியலையும் நம்மளால புகுந்து குழப்ப முடியும். ஆனா துருக்கி இந்த வேலையை பண்ணுது. அடுத்து சீனாவோட ஆயுதங்களை எல்லைகளில் கொண்டு வந்து வச்சிருக்காமா பாகிஸ்தான். ஆனா இதுக்கு சீனா தான் வருத்தப்படணும், சீனா தான் குலதெய்வ கோயிலுக்கு வேண்டுதல் வைக்கணும். ஏன் அப்படின்னா இதோட பர்ஃபார்மன்ஸ் ஊருக்கு தெரிஞ்சிருச்சு, கிழிஞ்சிச்சு நம்ம நிலைமை அப்படின்ட்டு அவன் தான் இந்த யுத்தம் வந்துடக்கூடாது, இல்லை இந்த ஆயுதத்தை எடுத்த எடுப்புலேயே ஒழிச்சு கட்டிடுற மாதிரி சம்பவம் ஏதாச்சும் அதுவாக நடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தெரியணும். பாகிஸ்தான் சைடு இந்த மாதிரி சம்பவங்கள் தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா சைடு ஆக்ரோஷம், வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப கூடி போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது தாட்டியா டிஃபென்ஸ் மினிஸ்டரோட பிரைம் மினிஸ்டர் ஏறக்குறைய 45 நிமிஷத்துக்கு மேல ஒரு தீவிரமான டிஸ்கஷன் முடிஞ்சு போச்சு. அடிக்கிறது தான். அந்த அடி அப்படிங்கிறதுல பிரைம் டார்கெட் ஆசிம் முனீரா இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் பாகிஸ்தானை இறங்கி அடிக்க போறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கேபினட் மீட்டிங் இங்க நடக்கும்போதே எல்லைகளுக்கு பக்கத்துல உள்ள கிராமங்கள்ல, பெரும்பாலும் எல்லையோர கிராமங்கள் யுத்தங்கள் வந்தா நேரடியா பங்கேற்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள மக்கள்கள் பெரிய அளவு இந்திய இராணுவத்தோட சேர்ந்துக்குவார்கள். அந்த மாதிரி இக்கட்டான நேர கட்டத்துல அவர்களை பயிற்சி அளிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்ப அந்த வேலை ரொம்ப தீவிரமா நடக்குது. முதல் கட்டமா விரும்பி வரவர்கள், அடுத்து எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்கப்படும், இல்லாதவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் களத்தை விட்டு. ஏன்னா வேற வழியே இல்லை, யுத்தம் நடக்குது, பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தணும். இப்ப கிராம மக்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய வேலைகளை இந்திய இராணுவம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு.
மக்களும் ரொம்ப ஆர்வமா பங்கேற்கிறார்கள். இது எதை குறிக்குது அப்படின்னா, கன்ஃபார்ம் யுத்தம் தான். அந்த யுத்தம் அப்படிங்கிறது எல்லா திசைகள்லையும் வரும்னு பாகிஸ்தானுக்கு சொல்லாம சொல்றோம். காரணம், அந்த யுத்தம் ஓரத்துல இருக்கக்கூடிய பகுதிகள் தயார் நிலையை பொறுத்து தான் முதல் கட்ட அந்த வெற்றி அப்படிங்கிறதே சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் தயாராயிட்டோம், கிராம மக்கள் தயாராயிட்டாங்க. அந்த பக்கம் தெரிச்சு ஓடுறாங்க. இராணுவ தளபதியே ஓடினதுக்கப்புறம் இராணுவத்துக்கு எந்த ஹோல்டு இருக்கப்படும்? அடுத்தடுத்த தளபதிகளும் சேஃப் ஜோன்ல தான் நோக்கி போவாங்க. இவ்வளவு பேர் சேஃப் ஜோன்ல போகும்போது அங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவனுங்களும் தெரிச்சு தான் ஓடுவாங்க. ஒட்டு மொத்தமா இந்தியா பாகிஸ்தானை நோக்கி முன்னேறுது. பாகிஸ்தான் சேட்டையை காட்டிட்டு இப்ப பாகிஸ்தானை விட்டு நகர்ந்து வேற எதுவும் லொக்கேஷன் சேஃப் ஜோனா இருக்கா அப்படின்னு தவ்வ பாக்குறாங்க. மொத்த பயல்களுக்கும் கிடைக்காது. 1-2 பயல்கள் கிடைச்சாலே பெரிய ஆச்சரியம்தான். அந்த பெரிய ஆச்சரியம் எவ்வளவு காலம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்திய உளவுத்துறைகள் டிக்கெட்டை கிழிச்சு தர தயாரா இருக்கார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.